Hey all, welcome to my channel DK Passion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து vlog வந்து அம்மா வீட்டுக்கு தாங்க இந்த வீக்கெண்டு போயிருந்தோம். இந்த லாங் வீக்கெண்ட் வந்துருந்துச்சு இல்லைங்களா? ஸோ டக்குன்னு கிளம்பி போகலாம் அப்படின்னு சடனாக ட்ரிப் பிளான் பண்ணி அம்மா வீட்டுக்கு தாங்க வந்திருந்தோம். வந்ததுமே அஸ் யூஷுவல் எல்லோரும் எனக்காக பயங்கரமாக வந்து வெயிட்டிங். அண்ணன் பொண்ணு சொல்லவே வேணாம், ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க என்ன welcome பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு அமையும் தெரிலங்க. உண்மையாலுமே நான் ரொம்ப பிளெஸ்டாக வந்து ஃபீல் பண்ணேன் அந்த அன்னைக்கு.
கொஞ்ச நேரம் உட்காந்து கதையெல்லாம் பேசிட்டு அப்படியே மதியானம் லஞ்சுக்கு வந்து அண்ணி ப்ரிப்பேர் பண்ண போயிட்டாங்க. நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகும்போதே அரௌண்ட் ஒரு 11:30 12 இருக்குங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஆன் the வேல முடிச்சிட்டோம். லஞ்ச் பண்ணுறதுக்கு அண்ணி வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து முன்னாடியே வரேன்னு சொல்லி கால் பண்ணி சொன்னதுனால அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், அப்புறம் காடை 65 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வெஜிடேரியனுக்கு வந்து தக்காளி சாதம் ரெடி பண்ணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
தமிழ்லேயே சொன்ன மாதிரி அம்மா வீட்டு அலப்பறைகள் தாங்க. அலப்பறை நம்பர் 1 என்னன்னு கேட்டிங்கனாக்க, அவங்க மாடி தோட்டம் வச்சுருக்காங்களாம் எங்கள் அம்மா வீட்டில், ஓகேவா? ஸோ எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்பப்போ தான் சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அலப்பறை. அண்ணி வந்துட்டு நீ கட்டாயம் வர மாடி தோட்டத்துக்கு, ஒரு புது ஐட்டம் வந்து நாங்கள் போட்டோம், சக்ஸஸ் ஆயிடுச்சு. நான் கூட என்னவோ ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு பயங்கர வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் போய் பார்த்தேன். கடைசியில் வந்து கொத்தமல்லிங்க. ஏன்னா அவங்க ஒரு 3 இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க கொத்தமல்லி போட்டு, பட் வரவே இல்லை, சக்ஸஸே ஆகலை. இந்த வாட்டி வந்து நாங்கள் போட்ட கொத்தமல்லி சூப்பராக வந்துடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி அண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. 2 வெரைட்டியில் போட்டிருக்கோம். ஒரு வெரைட்டி வந்து இப்போ அண்ணி கட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, இந்த வெரைட்டிங்க. இது வந்து கட் பண்ண கட் பண்ண துளுத்துக்குமா. இன்னொன்று வந்துட்டு பிடுங்கினதுக்கும் அப்புறம் திருப்பி மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து விதை போட்டு முளைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப பசுமையாக செழுமையாக இருந்துச்சுங்க. அண்ணி அப்படியே கட் பண்ணதையும் அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக ஒரே கொத்தமல்லி வாசம், அப்படியே பறித்து அப்படியே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு கடையில் எந்த காய்கறியுமே வாங்குறதில்ல, எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தால் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அதனால் புதினா பறிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. அடுத்து இந்த புதினா வந்து வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அடுத்து வந்து ஃப்ரெஷ் பேட்ச் வந்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் பார்க்க கலர் வந்து கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்குங்க. பட் பறிக்க பறிக்க புதினாவோட ஸ்மெல்லு சொல்லவே முடியலங்க. அவ்வளோ அரோமாவாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ணி அப்படியே டக் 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 டக்குன்னு 2 நிமிஷத்தில் அவ்வளோ புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு பறிச்சிட்டாங்க.
தேவையான அளவு புதினாலாம் பறித்து முடிச்சுட்டு அப்படியே அடுத்து கருவேப்பிலை உடைக்கிறதுக்கு தாங்க வந்தாங்க. அப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த வாட்டி வந்து நீ வீடியோ எடுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஏன்னா எல்லாமே வந்து இப்போ ஆடி மாதத்தான் வந்து போட்டோம், இப்போ தான் வந்து பூவும் பிஞ்சுமா இருக்குது. பட் என்னென்ன வந்து வெரைட்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ரிலாக்ஸ்டாக வந்து நீ வீடியோ எடுத்துரு அப்படின்னு சொல்லி அண்ணி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இருந்தேங்க. தேவையான அளவு கருவேப்பிலை அப்படியே உடச்சி எடுத்துக்கிட்டாங்கங்க. கத்திரிக்காய் செடியில் மட்டும் கத்திரிக்காய் இருந்துச்சு. நான் உடனே கேட்டேன், என்ன இங்கே காய் இருக்கே அப்படின்னு. ஆமாம் ஆமாம், கத்திரிக்காய் வந்து யூஸ்வலாக நாற்று வாங்கி வைக்கிறதுனால டக்குன்னு வந்து காப்பு வந்து இந்த வாட்டி பிடிச்சிருச்சு. இதுவும் வந்து நாங்கள் பறிக்கலை என்னமோ, உனக்காக தான் இந்த ஈல்டு வந்து வச்சுருக்கோம் பாரு, ஒரு 5-6 கத்திரிக்காய் தான் இருக்கும், உனக்கு வந்து ஒரு சாம்பாருக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி சொல்லிட்டு அப்படியே கீழே வந்தாங்கங்க. முன்னாடியே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. வெஜிடேரியனுக்கும் ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. வீட்டில் அண்ணா, அம்மா, அண்ணா, அண்ணி எல்லாருமே வந்து வெஜிடேரியனுங்க. நாங்களாம் தான் வந்து நான் வெஜிடேரியன்.
ரெசிபிலாம்
பெருசாக கவர் பண்ணலங்க, என்னென்ன வெரைட்டி சமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நான் கவர் பண்ணேன். இந்த கிளிப்பிங் எடுக்கும் போது அரௌண்ட் 2:30 இருக்கும். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என் பையனும் அண்ணா பையனும் வெளியே போயிருந்தாங்க. அவங்க வரத்துக்கு ஒரு 2:30 இருக்கும். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் சூடாக வந்து காடை 65 போட்டுக்கலான்னு அப்போ தான் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் பொண்ணு தான் வந்துட்டு என் பையனை வந்து நான் தான் உனக்கு இன்றைக்கி பரிமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. பத்தாக்குறைக்கு எங்கள் அண்ணியும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இல்லை இல்லை நானும் கொஞ்சம் வைப்பேன் என் சைடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே அன்பு தொல்லைகளாக இருந்துச்சுங்க.
அந்த அன்னைக்கு மெனு
பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, அப்புறம் ரெட்டைக்கரு முட்டை, ரைத்தா, காடை 65 இதெல்லாம் நான் வெஜிடேரியனுக்கு. வெஜிடேரியனுக்கு வந்து பிரிஞ்சு மாதிரி பண்ணியிருந்தாங்க, பட்டாணிலாம் போட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நாங்கள்லாம் சாப்பிட்டோம், பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த அலப்பறை நம்பர் 2ங்க. அண்ணன் பொண்ணு ஒர்க் அட் ஹோமில் தான் இருக்குது. ஈவினிங் அந்த 3 to 4 வந்துட்டு கொஞ்சம் அப்படியே மெதுவாக ரிலாக்ஸ்டாக வேலை பார்ப்பாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அண்ணன் பொண்ணும் எங்கள் அம்மாவும் உட்காந்து என்ன தான் கதை பேசுவாங்கன்னு தெரியாது, பயங்கரமாக கதை பேசுவாங்க. ப்ளஸ் அண்ணி வந்து டீ வேறு போட்டு கொடுப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கதை பேசுங்கன்னு. ரெண்டு பேரும் பயங்கரமாக கதை பேசிகிட்டு இருப்பாங்க. இது வந்து அலப்பறை நம்பர் 3ங்க. ஈவினிங் ஒரு 7 o'clock ஆகிடுச்சுன்னா அம்மாவும் அண்ணியும் இப்போ பேரப்பாய்ப்பாங்க. ஏதாச்சும் பூ கட்டுவாங்க, இல்லாட்டி காய் வெங்காயம் இந்த மாதிரி எதையாச்சும் உரிச்சுக்கிட்டே சீரியல் பார்ப்பாங்க. இது வந்து தாங்கவே முடியாது எங்கள் வீட்டில். ஸோ பார்க்கட்டும், நாங்களும் விட்டுருவோம். அடுத்து அலப்பறை நம்பர் 4. இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. அதுவும் வந்து நாங்கள் போயிருந்த சமயம் கரெக்டாக மதராசி அன்னைக்கு தாங்க ரிலீஸு. ஓகே நம்ம ஃபஸ்ட் டே வந்து போயிடலாம், ஃபஸ்ட் ஷோ தான் பார்க்க முடியல, செகண்ட் ஷோவாச்சும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ஒரு 10 o'clock போல் வீட்டிலே டின்னர்லாம் முடிச்சுட்டு கிளம்பி அப்படியே மதராசி படம் பார்க்கறதுக்கு தாங்க வந்துட்டோம்.
எந்த படத்துக்கும்
எங்கள் அம்மா வரேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இந்த எஸ்கே படம்னா போதுங்க, ஆளுக்கு முன்னாடி கிளம்பி ரெடி ஆகிட்டு நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஃபேமிலியாக தாங்க பார்க்க போனோம். படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் பார்க்கல அப்படிங்கிறவங்க மஸ்ட்டு விசிட்டுங்க, போய் பார்த்துட்டு வாங்க. தேட்டரில் பாருங்கள். அனிருத்தோட பிஜிஎம்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சதையுமே ப்ரஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அண்ணன் சொன்னார், மேலே ஃபேனில் வந்து குருவி கூடு கட்டியிருக்கியா, அது என்னோடய ஏரியா உள்ளே வராதுன்னு உங்ககிட்ட சொல்லுதுன்னாரு. அப்புறம் தான் நிமிர்ந்து பார்த்தா குருவி வந்து சவுண்டு போட்டுட்டு இருந்துச்சுங்க. அப்படியே ப்ரஷ் பண்ணிட்டு டீ குடிச்சிட்டு மேலே டெரஸ் கார்டன் தாங்க வந்தேன். இந்த வாட்டி வந்து டெரஸ் கார்டன் பற்றின ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடியே vlogலாம் வந்து நான் வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கேன் நம்ம வீட்டு டெரஸ் கார்டன் பற்றி. இன்னும் நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னாக்கா நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த டெரஸ் கார்டன் பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல இந்த கார்டனு, இது எல்லாத்தையும் சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறது இதுக்கான ஃபுல் கிரெடிட்டும் எங்கள் அம்மாவுக்கு தாங்க கிடைக்கணும். ஏன்னா மார்னிங்கில் ஒரு 3 ஹவர்ஸ், ஈவினிங்கில் ஒரு 2 ஹவர்ஸ்னால் ரொம்ப டெடிக்கேஷனாக டெய்லி கேர் பண்ணிகிட்ருக்காங்கங்க. நம்மக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது, அந்தளவுக்கு பிஸியாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கே இது ஒரு ஹாபி மட்டும் இல்லைங்க, ஒரு லைஃப் ஸ்டைல் மாதிரியே மாறிடுச்சுன்னு சொல்லுவேன்.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கிளிப்பிங்ஸுமே ஃப்ளவர்ஸை மட்டும்தான் கவர் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம தோட்டத்தில் பூக்கள் வெரைட்டிஸ் இருக்குங்க. சொல்லணுன்னாக்கா அடுக்கு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, குண்டு மல்லி, வாடாமல்லி, அப்புறம் அடுக்கு மல்லி, அப்புறம் வந்து கோழி கொண்ட பூவு, சம்மங்கி, சாமந்தி, அம்மனுக்கு பிடிச்ச அரளிப்பூ, ரோஸில் வந்துட்டு பன்னீர் rose, normal rose, table rose அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம தோட்டத்தில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணி சின்ன குடையில் பூ பறிச்சிட்ருக்காங்களா, போக போக அது பக்கெட் சைஸ்க்கு பெருசாக மாறிடும். அதுவும் நான் காட்டுறேங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம்லாம் இப்போ தான் குட்டி குட்டியாக சைஸில் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. லெமன் வந்து 3-4 வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குங்க. இது ஒரு வெரைட்டி, மற்ற வெரைட்டி நான் காட்டுறேன். நான் முன்னாடியே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுதாங்க இது. என்னன்னாக்கா இந்த வாட்டி அம்மா சொன்னாங்க, ஒரு ரோ ரோவாக நான் வந்து வச்சுருக்கேன், ஒரு ரோக்கு ஒரே செடி 10 செடி வச்சுருக்கேன். ஸோ that ஒரு செடியில் காய் இல்லை அப்படின்னா அடுத்த செடியில் நமக்கு காய் இருக்கும், வீட்டுக்கு வந்து அன்றாட காய் தேவைக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதனால் இந்த வாட்டி பிளான் பண்ணி வச்சுருக்கேன் நாங்கள். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோ ஃபுல்லாக கத்திரிக்காய், ரெண்டாவது ரோ ஃபுல்லாக தக்காளி, மூணாவது ரோவில் வெண்டைக்காய், இது ஃபுல்லாக வெண்டைக்காங்க. தக்காளியில் ஒரு 2-3 வெரைட்டி வச்சுருக்கேன் நாங்கள். நாட்டு தக்காளி, அப்புறம் வந்து பெங்களூர் தக்காளி, செரி டொமேட்டோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி. வெண்டைக்காலையும் 2 வெரைட்டி வச்சுருக்கேன் நாங்கள், அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து மாதுளம் பழங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீரையும் தட்டைக்காயும் வச்சுருக்கேன் நாங்கள். இந்த ரோவில் பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி, கொத்தமல்லி வச்சுருந்தாங்க. முள்ளங்கிலையும் 2-3 வெரைட்டி வச்சுருக்காங்கங்க, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரே வெரைட்டி காய் சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காய் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தாங்க. அதே போல் இந்த வாட்டி வந்து எல்லா விதையுமே நல்லா சூப்பராக முளைச்சி வந்துருச்சுன்னாங்க. விதைகள் முக்கால்வாசி நாங்கள் வாங்கினது இங்கே சென்னையில் ஆர்கே பட்டறைங்கிற கடையில் தான் வாங்கினோங்க. நல்லா சூப்பராக கவனிச்சுக்கிட்டாங்க, கரெக்டாக எல்லா விதையும் வந்துருச்சுங்க. முள்ளங்கி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கிங்க, 2 வெரைட்டியில் வந்து முள்ளங்கி வச்சுருக்காங்க. ஒரு 4 தொட்டி ஃபுல்லாக முள்ளங்கி வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து தட்டக்காய் வச்சுருந்தாங்க. தட்டக்காயை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் வந்து பிஞ்சு விட்ருக்கு. தட்டக்காய் வந்து ஒரு 4 4 செடி 8 செடி வச்சுருக்காங்கங்க. நியூக்ளியர் ஃபேமிலினா ஒரு ரெண்டே ரெண்டு தொட்டி போதுமானதுங்க. ஒரு செடி வச்சாலே போதுங்க, அவ்வளோ காய் வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க அம்மா. இது நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது வச்ச கருவேப்பிலைங்க. இன்றைக்கும் இந்த கருவேப்பிலையில ஒடிச்சிட்டு தான் இருக்கோம். இது நம்ம வீட்டுக்கு ஏகப்பட்ட குருவி வருவாங்க, அவங்களுக்காக அம்மா தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி மாதுளம் பழம்லாம் வந்து இப்போ தான் பூவே விட்டுருக்கு, இன்னும் பிஞ்சு கூட வரலங்க. இது வந்து செடி அவரைக்காய். செடி அவரைக்காய் ஒரு 4-5 தொட்டி வச்சுருக்காங்க. அதே போல் சுண்டக்காய் செடிங்க. சுண்டக்காய் செடி ஒரு 2-3 செடி வேணும்னாங்க. அப்போ தான் வந்து ஒரு குழம்பு காய்ச்சி நம்ம வந்து காய் ஈல்டு வந்து எடுக்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம தோட்டத்தில் ஏகப்பட்ட பழ வகைகள் இருக்குங்க. இப்போ காமிக்கிறது ஆரஞ்சுங்க. லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கொத்து கொத்தாக வந்து ஆரஞ்சு வந்து காய்ச்சி தொங்குச்சுங்க. இப்போ தான் வந்து பூ பிஞ்சுமா அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே வந்துட்டு 3 முருங்கை மரம் வச்சுருக்காங்கங்க. இந்த முருங்கை மரம் மட்டும் நம்ம வைக்கும்போது ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி வந்து சப்போர்ட் இருக்க மாதிரி பார்த்துக்கணுங்க. அப்போ வந்து ரொம்ப அதிகமாக காற்று வீசினா கூட உடையாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. மோஸ்ட்லி வந்து கீரைக்கு பறிச்சுப்பாங்க, ஆனால் காயும் வந்து வருங்க. இப்போ வந்து காய் எதுவுமே இல்லை, வெறும் கீரைக்கு தான் பறிச்சிட்ருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து க்ரீப்பர்ஸுங்க, கொடி வெரைட்டி. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பாவக்காய். பாவக்காய்க்கு வந்து 2 தொட்டி போட்டிருக்காங்கங்க. ரெண்டுமே ஒரே வெரைட்டி தான், மாற்றலேன்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே வந்துட்டு சொரக்காய் மட்டும் 2 வெரைட்டி போட்டிருக்கேன் நாங்கள். ஒன்று வந்து அந்த குண்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த வெரைட்டி, அதாவது நாட்டு சொரக்கான்னு சொல்லுவாங்களா அது. அப்புறம் நீளமாக இருக்கும்ல பாட்டில் கடை, அது ஒன்று போட்டிருக்கேன் நாங்கள். பக்கத்துலேயே புடலங்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பீக்கங்காய். பீக்கங்காயில் வந்து இப்படியே லைட்டாக வந்து பிஞ்சு வந்து வந்துருந்துச்சு. பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பாடி இது ஒன்றாச்சும் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி.
கொடியெல்லாம்
படறதுக்காக பெருசாக எதுவும் கிடையாதுங்க. இது மொட்டை மாடிங்கிறதுனால துணி காய வைக்கிறதுக்கு துணி கம்பி தாங்க இந்த இடத்துல வந்து இருந்துச்சு. அதில் வந்துட்டு அம்மா அப்படியே சணல் கயிறை கட்டி விட்டு அப்படியே ஏற்றி விட்டுட்டாங்கங்க. இதெல்லாம் வந்து மொட்டை மாடியில் நம்ம தோட்டம் அமைக்கிறோம்னாக்கா குட்டி குட்டி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா செடி அவரைக்காய் தாங்க இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இன்னும் கொடி அவரைக்காய் அந்த பக்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க. செடி அவரைக்காய் வந்து 2-3 வெரைட்டி இருக்குது, எல்லாமே போட்டிருக்கேன் நாங்கள். அடுத்து வந்து சப்போட்டா. சப்போட்டால அங்கங்கே குட்டி குட்டியாக வந்து காய் இருந்துச்சு. அண்ணி பாருங்கள் இன்னும் வந்து பூ பறிச்சுட்டே இருக்காங்க. அடுத்து வந்து வெத்தலை. வெத்தலை வந்துட்டு இதை அப்படியே விட்டுட்டாங்கங்க அம்மா. என்ன விஷயத்துக்காகனாக்கா இந்த வெத்தலை கொடியும் பக்கத்துலேயே வந்துட்டு மணி பிளான்ட்டு, இது ரெண்டும் வந்துட்டு குருவிங்க வந்து கூடு கட்டுறதுக்காக விட்டுட்டேன்.
அவங்களும் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய மணி பிளான்ட்டுங்க, இதை ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட குருவி கூடு கட்டி வச்சுருக்கு. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரே ஒரு கூடு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கூடுங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வீடியோவில் அந்தளவுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. இதில் 4 முட்டை வேற போட்டு வச்சுருக்குங்க. சம்டைம்ஸ் வந்து குரங்கு வந்து தூக்கி போட்டுருதுன்னு அம்மா தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன பவுல்லேருந்து பெரிய பக்கெட்டுக்கு மாற்றிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ பூ பறிச்சிட்டாங்க பாருங்கள். இவ்வளோ பூவும் ஒரே நாள் நம்ம வீட்டில் பூத்தது தாங்க. சாமிக்கு அப்படியே பறித்து கொண்டு போய் வச்சுருவாங்க. நிறைய மெடிசினல் பிளான்ட்லாம் இருக்குங்க. அதில் ஒன்று இந்த கருந்துளசிங்க. இது லெமனில் 2 ஃப்ளேவர் இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் வந்து இது ஸ்வீட் லெமனுங்க. நல்லா பெருசாக இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண வீடியோ இருக்குது, வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக ஃபிக்கும் வந்து அப்படி தாங்க. கட்டாயம் ஒரு 2லேருந்து 3 வந்து பழம் இருந்துகிட்டே இருக்கும். நாங்கள் இப்போ வந்து இது காயாக தாங்க இருக்குது. அடுத்து பக்கத்துலேயே வந்து பெரண்டை செடி. பெரண்டை வந்து இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கேன், நல்லா துளுத்து வந்துட்டுருக்கு அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது க்ரீப்பர்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து பூசணிக்காய், அவரைக்காய். அவரைக்காயில் வந்து 2 அவரைக்காங்க, பட்டை அவரைக்காய் ஒன்று, நீட் அவரைக்காய் ஒன்று, 2 வெரைட்டி போட்டிருக்கேன் நாங்கள். அண்ணி கை காமிச்சிட்டு இருக்கிறது கோவக்காய் செடிங்க. ஸோ அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் லாஸ்ட் இயர் செம்ம ஹிட்டு கொடுத்ததுன்னா இந்த பச்சை மிளகா தாங்க.
இந்த ரோக்கே
பச்சை மிளகா ரோன்னு தாங்க பேர் வச்சுருக்கோம். ஏன்னா லாஸ்ட் இயர் 5லேருந்து 6 கிலோ பக்கம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருப்போங்க. இந்த வாட்டியும் அம்மா வந்து 6லேருந்து 7 தொட்டி பக்கம் பச்சை மிளகா ஃபுல்லாக நட்டு வச்சுருக்காங்க. இப்போ தான் அங்கங்கே வந்து பூ வச்சுருக்குங்க. இதே போல் நடுவில் நடுவில் பூச்செடி வைக்கும் போது நிறைய தேனி, பட்டாம்பூச்சி இதெல்லாம் வந்து அட்ராக்ட் ஆகுங்க. அவங்களாம் வந்து பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதனால டெரஸ் கார்டனில் நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதிகமாக ஈல்டு வந்து கொடுக்குங்க.
ஃபைனலாக எங்கள் வீட்டு
வீட்டு மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள், நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா மருதாணி செடிங்க. 2 வருஷம் சம்மராக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்த மாங்காய் செடிக்காக தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் பூ வச்சிருக்கு. அநேகமாக இந்த சம்மரில் எங்களுக்கு மாம்பழம் கிடைச்சாலும் கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. மாங்காலையும் 2 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ எது காய்க்குதுன்னு தெரியல, பார்ப்போங்க. ஃபைனலாக அண்ணி வந்து எல்லா பூவும் பறித்து முடிச்சிட்டாங்க. குட்டி குட்டியாக பாருங்கள், பட்டன் ரோஸ் கூட இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்து வந்து இருக்க அந்த குட்டி கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தாங்க ஹார்வெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் குட்டியாக டெரஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வாங்கி வைங்க.
எஸ்பெஷலாக ஓல்டேஜ் பீப்புள் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு டைம் பாஸ் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கொடுக்கும். எப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ் பிஸியாக ஆயிடுவாங்க, நமக்கு ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் கிடைக்கும். இதை விட வேறு என்னங்க ஹெல்தி. ஸோ காயெல்லாம் பறித்து முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தால் எங்கள் அண்ணன் பொண்ணும் சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அப்படியே டவுனுக்கு தாங்க கிளம்பிட்டோம். திருச்சியில் போயிட்டு கொஞ்சம் ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. நவராத்திரி வருது இல்லைங்களா, அதுக்கு தான் ரிட்டன் கிஃப்ட்ஸ் வாங்க போகிறோம். அதனால் அப்படியே நாங்கள் திருச்சி கிளம்பிட்டோம். மத்தியானம் லஞ்ச் வந்து அங்கே எங்கேயாச்சும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதாங்க பிளானு. ஸோ அதே மாதிரி தான் சங்கீதாஸ் தான் வந்தோம். பார்த்தா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சுங்க. அங்கே வந்து ஒரு புதுசாக ஒரு வெரைட்டி வச்சுருந்தாங்க. என்னென்னாக்க நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது இல்லைங்க, இலை மஷ்ரூம் பிரியாணி. இலை பரோட்டா கேள்விப்பட்டிருக்கேன், பட் இலையில மஷ்ரூம் பிரியாணி ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆர்டர் பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை அவருக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டோங்க. பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சுங்க, ரொம்ப க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணி இருந்து தான் வந்து இந்த இடமே எங்களுக்கு கிடச்சிது. சரி, இந்த இலை மஷ்ரூம் பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். அந்தளவுக்கு பெருசாக ஹைப் இல்லைங்க. பிரியாணியில் ஏதோ சாம்பார் ஊற்றி பெரட்டி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பெருசாக எனக்கு பிடிக்கல. பட் அண்ணன் பொண்ணு பிளெயின் மஷ்ரூம் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுச்சு. அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. தொட்டுக்கிறதுக்கு ரைத்தா அந்த கிரேவி கொடுத்துருந்தாங்க. மற்ற எல்லோரும் வந்து உஷாராக வந்துட்டு மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. நான் மட்டும்தான் ஆர்வமாக வந்து அந்த இலை மஷ்ரூம் பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மங்களன் மங்கலில் போயிட்டு ரிட்டன் கிஃப்ட்லாம் வாங்கிட்டோங்க. எங்கள் ஊர் ஃபேமஸ் மங்களன் மங்கள், திருச்சிக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து ரிட்டன் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கும் வந்து வந்துட்டோங்க. பாருங்கள், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் தெரிகிறாரு. ஸோ வந்து என்ன வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் நவராத்திரி vlog போடுவேன், அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். கிளம்பும் போது செம்ம மழைங்க. மழையெல்லாம் கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் தான் பொறுமையாக நாங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்புனோம்.
இது நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டே மார்னிங்க. நேற்றுக்கு வந்து இலை மஷ்ரூம் பிரியாணின்னு ஒன்று சாப்பிட்டேன்ல, அதில் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிருந்தேன், ரொம்ப புலம்பிகிட்டே இருந்தேன். ஸோ ஓகே, வீட்டிலே நம்ம பரோட்டா பண்ணலான்னு சொல்லிட்டு இலை பரோட்டா இந்த மாதிரி சூப்பராக வந்து பரோட்டா பண்ணி கொடுத்தாங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் கல்லில் வச்சு நம்ம இந்த இலை பரோட்டா மேலெல்லாம் குருமா ஊற்றி பண்ணுவோம்ல, செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ சூப்பராக சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை பேக் பண்ணிக்கிட்டு அப்படியே நாங்களும் வந்து சென்னைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. மேலே வந்து அம்மாவும் வந்து தோட்டத்தில் இருக்க கீரை, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, லெமனு இது எல்லாத்தையும் எனக்கு பேக் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. மற்ற காய் எல்லாமே யூஸ்வலாக எனக்கு அப்பா வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ அவர் மற்ற காயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு மெதுவாக நானும் வந்து அப்படியே ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. மனசே இல்லாமல் அப்படியே திருப்பி பேக் டு சென்னை தாங்க. அப்பா வந்து மொச்சக்காய் வாங்கி கொடுத்துருந்தாரு. காரில் சும்மா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே உரிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ that Monday வந்து நம்மளோட ரெகுலர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும், ஈஸியாக இருக்கும் குக்கிங்க்கு அப்படிங்கிறது தாங்க பிளானு. அன்றைக்கி வந்து சந்திர கிரகணம். ஸோ நிறைய பேர் வந்து ரெட் மூன் பார்த்துருப்பீங்க, நானும் வந்து பார்த்தேங்க. அப்படியே வந்து சென்னையும் ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது போல் இன்னொரு அழகான வீடியோலாம் மீட் பண்ணலாம்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.